தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பிறகு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெற உள்ளது ஜனவரி 9ஆம் தேதி. குறிப்பாக கேப்டன் மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக நடைபெறும் என்பது அது கடலூர் மாவட்டத்தில் நடைபெறுது. அங்கே பார்த்திங்கன்னா எல்கே சுதீஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லோருமே அங்கே உள்ள கடலூரை சேர்ந்த மணிக்கொழுந்துன்னு நினைக்கிறேன், அவர் எல்லாரும் சேர்ந்து பிரம்மாண்டமாக அங்கே பார்த்தீங்கன்னா கொடியெல்லாம் ஏற்றி பூஜை போட்டு சூப்பராக எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டாங்க. எவ்வளோ பரப்பளவு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த டயத்தில் மழை இருக்குமா, அதுக்கு ஏற்றவாறு எப்படி நடக்கும்னு சொல்லி பிளான் பண்ணி கரெக்டாக தன்னோட இதை பண்ணியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாநாடு நடத்துகிறது என்றால் அந்த மாநாடு எப்படி முடியும், எவ்வளோ பேர் வருவாங்க, அந்த இடத்திற்கு என்னென்ன வேணும், என்னென்ன பொருட்கள் கொடுக்க வேண்டும், சாப்பாடு இருக்கணுமா, மற்றபடி தண்ணி, அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கணும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா அசம்பாதங்கள் நிறைய விஷயங்கள் நடைபெறும். கேப்டனோட மாநாடு இது வரைக்கும் மதுரை, திருச்சி, திண்டுக்கல், தேனி இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும், ஈரோடு எல்லா ஊர்களுமே கேப்டனோட மாநாடு போல் எந்த ஒரு கட்சி நிர்வாகியோட மாநாடும் வராது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கேப்டனோட மாநாடு நடைபெறும். அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு உரிமை மீட்பு மாநாடாக நடைபெறும். அந்த அளவுக்கு பிரமாதமாக கேப்டனோட இடத்துல இருந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க இன்றைக்கி அன்னையாரும் சொல்லி தன்னோட ரசிகர்களும் சரி கட்சி நிர்வாகிகளும் கொண்டாடும் அளவுக்கு ஒரு பிரமாதமாக ஒரு பெண் சிங்கமாக வளம் வருவது என்பது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். குறிப்பாக எந்த இடத்துல எங்கே வேணாலும் பிரச்சனைகள் எது நடந்தாலும் முதல்ல போய் நிற்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். குறிப்பாக கடலூரில் நல்ல ஒரு பெரிய பரப்பளவில் அந்த இடத்துல தான் மாநாடு நடைபெறுது. அந்த மாநாடுக்கான இடத்த எல்லாத்தையுமே திருத்தி ப்ராப்பராக எல்லா விஷயத்தையும் சூப்பராக பண்ணிட்டாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா மாநாடை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடாக இருக்க வேண்டும். குறிப்பாக பார்த்திங்கன்னா மற்றவங்களை நம்ம கம்பேர் பண்ணதெல்லாம் கிடையாது. குறிப்பாக அந்த இடத்துல வண்டி பார்க்கிங்கிலேருந்து எவ்வளோ பேர் வருவாங்க, கட் அவுட் பேனர்கள்லாம் எங்கெங்கே வைக்கலாம், எங்கெங்கே வைக்கப்படாதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஆராய்ந்து பண்ணுவாங்க. ஏன்னா சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் தன்னோட ரசிகர் படைகளை வச்சு தான் சில விஷயங்களை பண்ணுவார். மற்றபடி தனக்கு வேணும் ஸ்பான்சர் அந்த மாதிரிலாம் வச்சு பண்ண மாட்டாங்க. தன்னோட கட்சி நிர்வாகிகள், தன்னோட ரசிகர்கள், தொண்டர்கள் அவங்களோட சொந்த உழைப்பில் தான் இந்த மாநாடுலாம் பிரம்மாண்டமாக நடைபெறுது. குறிப்பாக பார்த்திங்கன்னா கேப்டன் இருக்கும்போது அப்படி தான் ஒவ்வொரு காசும் தன்னோட ரசிகனோட காசு தான். அதை வச்சு தான் தன்னோட ரசிகனை கட் அவுட் பேனரும் சரி மாநாடு நடத்த இடத்துல நிறைய விஷயங்களை செய்து கொடுப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்து எல்லாரையும் ரசிக்க வச்சவர். அவர் ரசிக்க வச்சதை போல் அவரோட ரசிகர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. சாப்பாடு போட்டு அழகு பார்த்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுல குணத்தில் கேப்டன் விஜயகாந்த் போலவே நிறைய பேர் இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. அந்த ஜனவரி 9ஆம் தேதி மாநாடு என்பதை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் பேட்டியில் சொல்லியிருக்காங்க, ஜனவரி 9ஆம் தேதி பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாடில் கட்சி நிர்வாகிகள் எல்லோருமே கலந்து கொள்வாங்க. எங்கள் எல்லா இடங்களிலுமே மாநாடுகளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் இது பண்ணுவாங்க. நாங்கள் மாநாடுக்கு வேண்டிய ப்ராப்பரான என்னென்ன வேணுமோ, சேஃப்டி என்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ அதை பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஒரு இடம். ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கே பொறுத்த வரைக்குமே இதில் ஒரு பகுதியில் ரெண்டு பேர் ரெண்டு பக்கத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து பிரம்மாண்டமான ஒரு கட்சி. 2027 மிகப்பெரிய ஒரு இடத்துல அதிகாரத்தை பெறப்போகிறது. அதுதான் உறுதியாக நம்ம சொல்ல முடியும். எப்படி சொல்கிறோம்னா, இப்போ இருக்கிற வாக்கு வித்தியாசத்துலையும் சரி, கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நிறைய விஷயங்களை செய்தவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் செய்த தானம் தர்மமாக இருக்கட்டும், மற்றபடி இந்த கட்சியை வழிநடத்த யார் வருவா என்னும்போது ஒரு தலைவியாக முன் வந்து இன்றைக்கி நிற்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களோட தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த கட்சியை வழி நடத்த மாட்டாங்க, பசங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாமே திங்க் பண்ணாங்க. அதே போலவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் வழி நடத்தி கொண்டு வந்தார். விஜய பிரபாகரன் அவரும் அந்த அரசியல் களத்தில் இறங்கினார். அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க இளைஞர் அணி செயலாளராக. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா விஜய பிரபாகரனும் எல்லா ஊர்களையும் சென்று எல்லாரையும் சந்தித்து பேசினார். அதே போலவே இந்த மாநாடை பொறுத்த வரைக்குமே எல்லா ஊர்களிலிருந்தும் வருவாங்க. கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலிருந்தே கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாரும் வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே ப்ராப்பரான சில விஷயங்கள், சாப்பாடு இருக்குது, மற்றபடி எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. உரிமை மீட்பு மாநாடு கேப்டனோட மறைவுக்கு பிறகு சில மாநாடுகள் நடைபெறும் என்பது இந்த மாநாடாக தான் இருக்கும். அது இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட உச்சரிப்பாக இருக்கட்டும், ஒவ்வொரு வசனமும் தன்னோட ரசிகர்கள் வந்து அந்த மாநாடு முடிஞ்சு போகிற வரைக்கும் கேப்டன் தூங்க மாட்டாராம். எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்களா, திரும்ப எதுவும் இதாயிடப்படாதே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்லுள்ளம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். அரசியல் தலைவர்கள் எத்தனையோ பேர்கள் இருப்பார்கள், வந்து மாநாடு நடத்திட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் ரசிகர்களையும் சரி தன்னோட தொண்டர்களையும் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு தன்னோட கட்சியை வழிநடத்தி வந்த ஒரு பெரும் தலைவராக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். அதே வழியை இன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பின்பற்றும் போது அவங்களோட ரசிகர்கள் இன்றைக்கி தூக்கி வச்சு கொண்டாடுதாங்க. அதுதான் கேப்டன் மேலே உள்ள ஒரு பாசம், அன்பு, ஒரு விசுவாசம் என்ற இதில் அன்னையார் என்ற ஒரு பேரும் புகழும் இருக்கும் வரைக்கும், ரசிகர்களோட சப்போர்ட் இருக்க வரைக்கும் என்றைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அழிக்க முடியாது. அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி. கிட்டத்தட்ட கேப்டன் உருவாக்கிய ஒரு துளி அளவு எந்த ஒரு களங்கமும் ஏற்படுத்த முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான மாநாடுகள் நடத்தி பல கூட்டங்கள், பல மீட்டிங்கெல்லாம் சந்தித்து வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கிட்டத்தட்ட 2015 எதிர்க்கட்சி தலைவராக முன்னின்று மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கட்சி 2026 மிகப்பெரிய ஒரு இடத்துல அதிகரிக்க போகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா எங்கள் கட்சிக்கு நீங்கள் வாங்க, உங்கள் கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டணி அமைச்சுப்பாங்க நிறைய பேர். ஏன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட ரசிகர்களும் சரி அவங்களோட ஓட்டு வித்தியாசங்கள் அதிகமாக இருக்குது. அது தெரியாமல் நிறைய பேர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை பற்றி இது பண்ணி பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது இடத்துல முத்திரை பதித்த ஒரு கட்சி என்பது அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். அது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வழியில் இன்று கரெக்டான கட்டுக்கோப்புமாக சில விஷயங்களை பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர் மறைந்த பிறகு அந்த கட்சியை நம்ம எப்படி முன்னேற முடியும்னு தெரியும், எப்படி நடத்தணும்னு தெரியாது. ஆனால் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி சில விஷயங்களை தொண்டர்களை எப்படி அரவணைத்து கொண்டு போகணுமோ சிறு தொண்டர்களாக இருந்தாலும் சரி, ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவங்களாலும் சரி, எல்லாருக்குமே எப்படி அரவணைக்கணுமோ அந்த அரவணைப்பு இருக்கிறது. குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி தன்னோட நடத்தையில் சில விஷயங்களை ரசிகர்களை சந்தித்து பேசுவாரோ அதே போல் என்ன பிரச்சனைகள், என்ன மாவட்டத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாரையும் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் மறைந்து 2 ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் பார்த்திங்கன்னா கேப்டனோட இடத்துல அன்னதானம் போட்டு சாப்பாடு போட்டு அழகு பார்க்கக்கூடிய அந்த அழகும் பேரும் புகழும் இன்று எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கல்வெட்டிலையும் சரி மற்ற மக்களின் மனதிலும் என்றும் மாறாத அளவுக்கு சிம்மாசனமாக கேப்டன் அடைந்து விட்டார். கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு முறை சிம்மாசனத்தில் நம்ம வச்சுருந்தா இந்த ஏழையரோட பசியை தீர்த்திருப்பார். இன்னும் ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட இந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் அரியணையில் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதான் தன்னோட ரசிகர்களோட நோக்கமாக இருக்கும். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எதிர்கட்சியாக கூட வரலாம், அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு பவர், ஃபுல் பவர் கொண்டவர் தான் தேசிய முற்போக்கு. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போது அந்த டயத்தில் தரமட்டமாக ஆக்கி அங்கிட்டு இங்கிட்டு ஆக்கி கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக முன்னுக்கு வந்தார். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்திசாலித்தனமாக வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவரோட கட்சி. இந்த மாநாடு கடலூரில் நடக்குது. கடலூரில் இருக்கிற மாவட்டம் வட்டம் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அந்த மாநாடு நடத்த இடத்த பார்த்திங்கன்னா திருத்தி சூப்பராக பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. குறிப்பாக பூஜையெல்லாம் போட்டு எல்லா இதுவும் பண்ணியிருக்காங்க. இப்போ மாவட்டம் எல்லா ஊர்களிலும் சென்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சில பிரச்சாரங்கள் சில இதுங்களை சந்தித்து வராங்க. இந்த மாநாடு ஜனவரி 9ஆம் தேதி எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் என்ன வந்தாலும் தடைகளை மீறி உரிமை மீட்பு மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறும். அந்த மாநாடு நடைபெற்ற பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் தெரியும், மற்ற அந்த கட்சிக்கும் இருக்க சில மவுசுகள் தெரியும். ஏன்னா இப்போ இருக்க ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் சரி, நிறைய கட்சிகள்லாம் பேச்சுவார்த்தையோடு போயிடுது. ஆனால் பேச்சு கிடையாது, செயல் செய்கிறது தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நோக்கம் என்று கேப்டனை சொல்லியிருக்காங்க, பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக விஜயபிரபாகரன் அவர்களும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறார். இப்போ பொறுத்த வரைக்குமே கேப்டன் எவ்வழி நடந்தாரோ அதே போலவே ஒரு சிங்க குரல் போலவே இன்று பல இடங்களில் வளம் வந்து கொண்டிருக்கிறார். நமது ஒரு சிங்க பெண்ணாக வலம் வரும் என்பது அது பிரேமலதா விஜயகாந்த் அவர் தான். குறிப்பாக ஜனவரி 9ஆம் தேதி பிரம்மாண்டமான உரிமை மீட்பு மாநாடு ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் மாவட்டத்தில் நடைபெறுது. கடலூர் மாவட்டத்தில் அனைவரும் வருக, ரசிகர்கள் எல்லோரும் வருக, கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லோரும் வருக. பிரம்மாண்டமாக இந்த மாநாடை ஒரு வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். ஏன்னா ஜனவரி 9ஆம் தேதி ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநாடு நடைபெற உள்ளது. கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற உள்ளது. ஜனவரி 9 அனைவரும் வருக.